நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
செல்வத்தை இங்கே அனுப்பியுள்ளார். அவரா? அவர் தன்னுடைய சொந்த வேலையை விட்டுவிட்டு, அதையும் விட்டுவிட்டு பொதுச் செயலாளர் ஆணையிட்டதால் தான் நம்மளுடைய தொகுதியை சுற்றி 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 வருகின்றார். வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் பூத் கமிட்டி அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்றாரு அப்படின்னு நம்மள அவரை திட்டலாம். அவர் வந்து கரெக்டா இருக்கணும்னு எதுக்காக சொல்றாரு? அவருக்கு ஒண்ணும் இல்லை, அவருக்கு என்ன லாபம் இருக்கு? அவர் நீங்க வந்து எம்எல்ஏ நிக்க போறாரா, கவுன்சிலர் நிக்க போறாரா? நீங்க தான் நிக்க போறீங்க. இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் தான் கவுன்சிலர் எம்எல்ஏ நிக்க போறீங்க. நீங்க ஜெயிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் அவர் எல்லா பூத் கமிட்டியும் நல்லா இருக்கணும், நேர்மையா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு நாளும் நமக்காக வீட்டில் உட்கார்ந்து கொண்டு பணிகளையும் தொகுதியில் வந்து எல்லா பணிகளையும் செய்கின்றார். அதனால் நாம் அவர் மேலே வருத்தப்படக்கூடாது. அவருக்கு என்ன இருக்குது? அவருக்கு என்ன லாபம்? நீங்க சரியா பண்ணி சரியா கரெக்டா வச்சிருந்தா நீங்க கவுன்சிலர் ஆக போறீங்க. தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ ஒரு வாரமா கட்சிக்காரங்களாம் ரொம்ப ஆனந்தமா இருக்காங்க. ஏன்னா நீங்க வேற என்ன நினைச்சுக்க போறீங்க, அடுத்தது நம்ம ஆட்சிக்கு வந்துட போறோம்னு எல்லாரும் ஆனந்தமா இருக்காங்க. கூடிய விரைவில் நம்ம ஆட்சிக்கு வருவோம். தொடர்ந்து திமுக தான் நிகழ்ச்சி நடத்தி இருக்குது. முதல் முதலாக நாம் இந்த மண்டபத்தை கைப்பற்றியுள்ளோம். அடுத்து நாம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை கைப்பற்றுவதற்கு இதுவே முன் உதாரணம். நீங்கள் யாரும் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள் நமக்கு புதிதானவர் அல்ல. நாம் செய்ய வேண்டிய பணி பொதுச் செயலாளர் மாவட்ட கழக செயலாளரிடம் என்ன அறிவித்துள்ளாரோ அதன்படிதான் மாவட்ட கழக செயலாளர் கட்சியை இந்த ஒரு வாரமாக நடத்தி வருகின்றார். நாம் எல்லோரும் பொதுச் செயலாளர்கள் இடத்திலே இங்கே இருப்பவர்களெல்லாம் புகார் சொல்லியிருக்கலாம். வெளியிலிருந்தும் அவர் ஆளை அனுப்பி ஒரு ஒரு தொகுதியாக வாட்ச் பண்ணுகிறார். என்னப்பா குளத்தூர்லையும் வில்லிவாக்கத்திலையும் ஒரு செவரு கூட AIADMK செவரு இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அந்த வருத்தத்தை நம்ம விரைவில் நீக்கி எங்க பார்த்தாலும் எடப்பாடியார் பெயர் இருக்க வேண்டும். அதை நாம் அனைவரும் சேர்ந்து ஒன்றுபட்டால் தான் அது முடியும்.
ஆகாது என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதனால தான் பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த தொகுதிக்கு, இந்த வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக நியமித்தார்.
நாங்கள் என்னை அவர் அறிவித்ததோடு சரி, நானும் அவரை பார்க்கவில்லை. அவர் என்னிடம் 2 தடவை போனிலே பேசினார், நான் பேசவே இல்லை. உண்மை, பொய்யெல்லாம் கிடையாது. மீண்டும் ஒரு 6 மாதத்துக்கு பிறகு பொதுச் செயலாளரிடத்தில் வந்து அவரும் வந்தார், என்னை அழைத்தார்கள். அன்றைக்கும் நானும் பேசினோம். இருவரும் உட்கார்ந்து பொதுச் செயலாளரிடத்திலே ஒரு 2 நிமிஷம் பரிமாறினோம். அவரும் வில்லிவாக்கம் தொகுதிக்காகவும் குளத்துக்காகவும் எங்கள் இருவரையும் இங்கே மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் 2026 மே 1 மீண்டும் இங்கே முதலமைச்சர். 2026 மே 1ஆம் தேதி மீண்டும் தமிழகத்தின் முதல்வர் எடப்பாடியார். தேதி குறிச்சு வச்சுக்கோங்க. ஆகவே இந்த சிறப்பான கூட்டத்தில் அனைவரும் வந்திருக்கீங்க. எல்லாரும் பேரையும் சொல்லணும். மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் முக்கியமானவங்க. பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எல்லாரும் பேரையும் சொன்னால் பசி எடுத்துக்கோ. அதனால் ஒட்டுமொத்தமாக மேடையிலே இருக்கின்ற தலைவர்கள் உள்ளிட்ட இந்த கூட்டத்திற்காக உழைத்த முக்கியமான கழக தோழர்கள், நண்பர்கள், தாய்மார்கள், சிறப்பான தாய்மார்கள். அடா எங்கெந்தான் வந்தாங்கன்னு தெரியல. இந்த ஒரு வாரமாக உயிரே போயிடுச்சு. எங்க இருந்தீங்கன்னே தெரியல. நான் ஈசல் புத்துல இருந்த மாதிரி. என்னுடைய ஆற்றல் பெற்றெல்லாம் இருந்தேன். இங்கே எப்படி வந்திருக்கின்றேன்? அங்கே இருந்த அருமையான இடத்தை கொடுத்திருக்கின்றார் ஒரு சிறிய தொகுதி. வாழ்வேன், இந்த கட்சியோடு தான் வாழ்வேன். இந்த மாவட்ட செயலாளர் நான் என்னை இந்த பதவி கொடுப்பார் என்று நான் நினைக்கவே இல்லை, கனவுல நினைக்கவில்லை. கொடுத்தால் செய்வோம், ஆனால் திடீரென்று அறிவித்தார். இதுதான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நமது பெருமைக்குரிய எடப்பாடியார் அவர்கள். பொதுப்பணித்துறையாக எம்எல்ஏ கொடுத்து அந்த அப்பவே அவங்க யோசனை பண்ணி தான் இங்கே வச்சிருந்தாங்க. இந்த 2011 அவர் ஆட்சியில் முதலமைச்சராக அமர்ந்த போது இங்கே இருந்தவர் சொன்னாங்க, இப்போ ஆள்ற கட்சியை சொன்னாங்க, இன்னும் ஒரு வாரத்தில் போயிடுவார் எடப்பாடியார். ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம், 4 மாதம், 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம், 2.5 வருஷம், 3 வருஷம், 3.5 வருஷம், 4 வருஷம், 4.5 வருஷம், க்ளோஸ் முடிச்சிட்டார் கதையை.
ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், அவருக்கு வந்த சோதனை மாதிரி இந்த கட்சியிலே அவருக்கு வந்த சோதனை மாதிரி யாருக்கும் வரல. எல்லாத்தையும் எல்லா கட்சியும் உடனே புரிந்த இந்த கட்சியும் எதிர்கட்சி ஆளுங்கட்சி நண்பர்கள் எல்லாரையும் சமாளித்து மீண்டும் ஒரு 66 சீட்டை வந்து ஜெயிச்சு வந்தார் பாரு. நான் ஏன்னா நான் அங்கே இருந்த முகாமில் இருந்ததுக்கும் இங்கே இருந்த முகாமுக்கும் சொல்கிறேன். நான் வீடு கட்டினேன். ஒரு சாதாரண விவசாயினுடைய மகன், சிலுவம்பட்டியிலே பொறுத்த சிங்கம், தமிழ்நாட்டின் தங்கமாக எழுப்பிட்டார். அது சேலத்துக்கு மட்டும் சிங்கம் இல்லை, தமிழ்நாட்டுக்கு சிங்கம் தான். அவர் ஒரு கட்சிக்காரனோட பழகிற ஒரு பழக்கம், நட்பு, பேசுகிற அன்பு, நம்ம கூட பிறந்த அண்ணன், அப்பா, தம்பி, தங்கை எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி நடக்கிறார். நிச்சயமாக நான் விளையாட்டு சொல்கிறேன், இந்த ஆண்டவன் சாட்சியாக சொல்கிறேன், 100 வருஷம் வாழ்வார். எடப்பாடியாருடைய ஆட்சி தான். தமிழக மக்கள் எவ்வளோ கஷ்டத்தை தாங்க. இப்போ நீங்கள்லாம் பார்க்குறீங்களே, எவ்வளோ விலை ஒரு கிலோ அரிசி, ஒரு நல்ல தோரம் பருப்பு ஒரு கிலோ எவ்வளோ, கடலை பருப்பு விலை எவ்வளோ ஒரு கிலோ. போன மாதம் போன அதே எடப்பாடி ஆட்சியில் எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோன்னு சொல்லுங்கள். உங்களாம் மகளிர்கள்லாம் இதெல்லாம் சொல்லணுங்க, எடுத்து சொல்லுங்க. இப்போ அம்மாவுடைய திட்டம், மினி கிளினிக்கு, குடிநீர் திட்டம், ஒரு அருமையான திட்டம்லாம் கொடுத்தாங்க. இப்போ பஸ் ஸ்டாண்டில் தாய்மார்கள் குழந்தை பார்த்தா பால் குடிக்கிறதுக்கு ஒரு தனி ரூம், ஏசி ரூம் கட்டி கொடுத்தாங்க. மொத்தத்தையும் மூடிட்டாங்க. பால் குடிக்கிறதுக்கு குழந்தைக்காக வச்சா திறந்தது. ஒரே ஒரு வேண்டுகோள் வழக்கறிஞர்களுக்கு, நீங்கள் வழக்கறிஞர்கள், நீங்கள் எல்லாம் ஜுடிஷியல், அரசாங்கத்தை விட அதிக அதிகாரம் படைத்தவர்கள். உங்கள் கையிலே சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்கள், எங்களையும் காப்பாற்ற வாருங்கள், படையோடு வாருங்கள். ஒரு தொண்டன் பாதித்தால் ஒரு 100 வழக்கறிஞர்கள் நீங்கள் தயாராக இருங்கள், புறப்படுங்கள், எழுச்சியோடு புறப்படுங்கள். இது பொதுச் செயலாளர் இல்லை, என்னுடைய உங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள். ஒரு தொண்டன் பாதித்தாலும் வழக்கறிஞர் வெங்கடேசன் தலைமையிலே ஒரு 500 பேர் திரள்கிறார் என்றால் நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம், வெல்வோம்.
அதனால நீங்க எல்லாரும் ஒரு தொண்டனுடைய பாதிக்கப்பட்டால் உங்களுடைய பாதிப்பு போல் நினைத்து, ஒரு மகளிர் சாதி பாதிக்கப்பட்டால் உங்களுடைய பெண் மனைவி தங்கை போன்று உதவ வாருங்கள், வாருங்கள், வாருங்கள் என்று கேட்டு இந்த சிறப்பான ஆலோசனை கூட்டத்துக்கு வந்திருக்கின்ற சகோதரிகள், முக்கியமாக சகோதரிகள், கழகத்தினுடைய தோழர்கள், இளைஞரணி பட்டாளங்கள், இன்றைக்கு இளைஞரணி பட்டாளம் எழுச்சியாக எழுந்துவிட்டது, மாணவரணி பட்டாளம் எழுச்சியாக எழுந்துவிட்டது. தூங்கி கொண்டிருந்தவர்கள் விழித்துக் கொண்டார்கள். ஆகவே ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லிக் கொள்ளி, நீங்கள் எல்லோரும் எடப்பாடியாரின் தொண்டர்கள், 2 கோடி AIADMK உறுப்பினருடைய தலைவனுக்கு கை கொடுப்போம். 8 கோடி தமிழ் மக்களின் முதலமைச்சராக மீண்டும் ஆக்குவோம்.